ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா என்னுடைய ரொட்டீனை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னுடைய ரொட்டீனில் என்ன காலையில் சமைச்சேன்னா வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கேரட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை எலுமிச்சம்பழம். நான் வந்து ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அரிசி போட்டுக்கலாம், சரியா? இதுவே ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. அப்புறம் வந்து பட்டர் பீன்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். அது ஒயிட்டு, க்ரீனு, ரெட்டு எல்லா கலர்லேயுமே கலந்ததாக எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ இருக்கும் அது. அப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா தழை எல்லாம் கிள்ளி வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா சாப்பாட்டில் அப்படியே முழுசாக போட்டோன்னா தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி கிள்ளி போட்டிங்கன்னா அப்படியே சாப்பாட்டோடு சேர்ந்து பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க. ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலே நாலு வெள்ளைப்பூடு, பூண்டு பல்லாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நா அதில் பல்லில் நாலு பூண்டு பல், அரை துண்டு இஞ்சி எடுத்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் உருக்கி எடுத்துருக்கேன். தயிர் பாக்கெட்டு, ஒரு பிரியாணி பொடி, கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? மறந்துடாதீங்க, உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து குக்கரில் தான் சமைக்க போகிறேன். குக்கர் எடுத்து வச்சாச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஊற்றுனீங்கன்னா சாப்பாடு பிசு பிசுன்னு இருக்கும். அதுக்காக தான். கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை இந்த மூணையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். இஞ்சியும் பூண்டையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளியும் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை தூக்கி கொட்டிக்கலாம். இப்போ வந்து தக்கா உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் தக்காளி வந்து நல்லா மசிய வேகும். அதனால் இந்த டைமில் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு ஒரு நிமிஷத்து அளவுக்கே நல்லா வேகட்டும். அப்போ தான் வந்து சாறு இறங்கி சாப்பாட்டுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ வந்து காயெல்லாம் தூக்கி கொட்டிக்கலாம். பட்டர் பீன்ஸ் போட்டாச்சு. கேரட்டையும் பீன்ஸையும் போட்டுக்கலாம். இப்போ லெமனை புளிஞ்சு விட்டுக்கலாம். இதில் விதை இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுருங்க. சாப்பாடு வந்துச்சுன்னா கசப்பாக இருக்கும், குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து நான் அரிசி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அலசி இந்த மாதிரி எடுத்து கொட்டிக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் சாப்பாட்டை வந்து அரிசி வந்து ஊற வச்சு அலசி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு வந்து நல்லா பஞ்சு போல் சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டில். நான் வந்து சாதம் சாதா அரிசி தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் கூட போட்டுக்கலாம், சரியா?
ஆனால் இதுக்கே சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் நான் சமையல் கற்றுக்கிறேன், ஆஃபீஸ் போகிறேன், வேலைக்கு போகிறேன், டக்குன்னு சமைக்க முடியலன்னு நினைக்கிறவங்க கூட இந்த சாப்பாட்டை டக்குன்னு ஈஸியாக செஞ்சுட்டு ஒரு கால் மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. இப்போ வந்து பிரியாணி பொடியை ஒரு பாக்கெட்டையும் கொட்டிக்கிறேன். இந்த பாக்கெட் வந்து பன்னெண்டு ரூபா தான், அதனால் வந்து நான் ஒரு பாக்கெட்டையும் கொட்டிக்கிறேன், சரியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் அரிசி எதில் எடுத்தேனோ அதுலேயும் நான் ரெண்டு உலகு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி எதில் அரிசி எடுக்கிறீங்களோ அதுலேருந்து ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றுங்க. இப்போ ஒரு கிளாஸ் அரிசி எடுக்கிறீங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க, சரியா? இந்த மாதிரி நான் ரெண்டு உலகு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நல்லா கிண்டி மூடி வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. இது வந்து ஒரு மூணு விசில் வரட்டும். நெய் வந்து லாஸ்ட்டாக குக்கர்லாம் விசில் அடங்கினதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் கொட்டி அதுக்கப்புறம் நெய் ஊற்றி கிளறினா நெய் வாசத்தோட சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா சாப்பாடு எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு சூப்பராக இருக்கா? நெய் வந்து கெட்டியாயிடுச்சு. இப்போ உருகிறதுக்காக அந்த சூட்டு மேலே வைக்கிறேன். இதை கண்டிப்பாக ஒரு முறை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கப்பா. கண்டிப்பாக மறக்காமல் Soniya Ramnad யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சாப்பாடெலாம் பரிமாறியாச்சு. இன்றைக்கி காலையில் எங்கள் ஊர் வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா சில்லுன்னு சாரல் மழையாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு மணி ஏழு மணி போல் தண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு குடத்தை எடுத்துகிட்டு வந்தால் தண்ணி நின்று போச்சு. சரி என்ன பண்ணுதுன்னா அங்கனே குடத்தை வச்சுட்டு வந்தாச்சு. அப்புறம் காலையிலே துணியெல்லாம் எல்லாம் துவைச்சி அலசி போட்டாச்சு. அந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. அதோட வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டேன். இப்போ வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். மேக்ஸிமம் வந்து வீட்டு வேலையில் வந்து காலையிலே முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த ஃபுல் டே வந்து எந்த டென்ஷனுமே கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. எல்லா வேலையும் பெண்டிங்கில் வைக்கிறதே நமக்கு டென்ஷனில் தான் இருக்கும்.